ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தமிழக வரலாறும் பண்பாடும் நவீன காலம் இந்த புக்கோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இப்போ நியூ எடிஷன் பார்த்தீங்கன்னா மறுபதிப்பில் நவம்பர் 2025 இப்போ நம்ம ரீசெண்டாக வாங்கினது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. மூணு புக்கு சேர்த்து கொடுத்தாங்க. இந்த மூணு புக்குமே சேர்த்து 700க்கு நம்ம வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் வருகை முதல் நீதி கட்சி வரை தான் இந்த புக்கில் இருக்கும். இப்படி இண்டெக்ஸ் ஒரு ஓவர்வியூவாக பார்ப்போம். நவீன காலமில் நவீன கால தமிழ்நாட்டின் வரலாறு, நவீன கால தமிழ்நாடு, நவீன கால போர்கள், தமிழ்நாட்டில் ஆதிக்க போட்டி, கர்நாடக போர்கள், தமிழ்நாடும் மைசூர் போர்களும், ஆங்கிலேயரும் ஆற்காடு நவாப்பும், பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, பாளையக்காரர்கள் கிளர்ச்சியிலேயே பார்ட் 2, அடுத்தது தென்னிந்திய கிளர்ச்சி, வேலூர் கிளர்ச்சி, கம்பெனி தமிழ்நாட்டை காப்பாற்றுதல், அடுத்தது தமிழ்நாட்டில் கம்பெனியின் ஆட்சி, பொருளாதார போக்குவரத்து தொலைத்தொடர்பு, கம்பெனியின் கல்வி புரட்சி, சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், வள்ளலாரின் சீர்திருத்த இயக்கங்கள், இந்து சமய சீர்திருத்த இயக்கம். அடுத்தது பகுதி 3, இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழகம், தமிழ்நாட்டின் பங்கு, நீதி கட்சி 1920லேருந்து 37 வரைக்கும், சுயமரியாதை இயக்கம், பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் பற்றியும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவ்வளோதான். சில கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. மேலும் படிக்க வேண்டிய நூல்கள் தொகுப்பு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. புக்கு வந்துட்டு படிக்க கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. பேப்பர் குவாலிட்டி முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. எழுத்துக்கும் நல்லா பெருசாகவே நல்லா படிக்கிற அளவுக்கே கொடுத்துருக்காங்க. ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு புக்குன்னு சொல்லலாம். நல்லாவே இருக்குது. சில இது இதுலேயும் கொடுத்துருக்காங்க, கலைச்சொற்களும் சில இது கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா புக்ஸ் சொன்னாங்கன்னா வரலாற்று புக்கு அதுவும் அந்த டாபிக் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.